திருப்பைஞ்ஞீலி என்பது திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்திலிருந்து நேர் மேற்கே சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிற்றூர். அந்த ஊர் மக்களுக்கு சமுதாய எழுச்சியும் சமுதாய மறுமலர்ச்சியும் வந்து இந்த தேர்தலில் நாங்கள் பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போட மாட்டோம் என்ற ஒரு உற்சாகத்தோடு அந்த ஊர் சிறு மாணவர்களும் பெரியவர்களும் எல்லோரும் தங்களால் முடிந்த அளவு மக்களுக்கு இந்த விழிப்புணர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக நடத்திய ஊர்வலத்தை தான் நீங்கள் இப்பொழுது காண்கிறீர்கள். வேண்டாம் வேண்டாம் வோட்டுக்கு பணம் வேண்டாம் என்பதுதான் அவருடைய ஒருமித்த குரல். எல்லா ஊர் மக்களுக்கும் இது ஒரு பெரிய விழிப்புணர்ச்சியாக வருதல் வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் முனைந்து இந்த ஊர்வலத்தை நடத்துகிறார்கள்.
வாக்களிப்போம், வாக்களிப்போம், அனைவரும் வாக்களிப்போம். அன்பளிப்பு வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.